இம்முறை தேசிய சுதந்திர தினம் இலங்கையை கட்டியெழுப்புவோம் எனும் தொனிப்பொருளில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது.
අටවැනි ජාතික නිදහස් දින සැමරුම් උළෙලට ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ගරු ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මහතාගේ සම්ප්‍රාප්තියයි මෙහි.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வருகையுடன் விழா ஆரம்பமானது. வெற்றிச்சங்கு முழங்க ஜனாதிபதி தேசிய கொடியை ஏற்றி வைத்ததுடன் பாடசாலை மாணவர்கள் தேசிய கீதத்தை இசைத்தனர். பின்னர் ஜெயமங்கள காத்தா மற்றும் தேவோ வசது காலென காத்தா பாராயணங்களுடன் ஆசி வழங்கப்பட்டது. தாய்நாட்டின் சுதந்திரம், இறைமை மற்றும் ஒருமைப்பாட்டின் நிலைத்தன்மைக்காக உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர்களை நினைவு கூர்ந்து 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதிக்கு முப்படை அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது.
අපි මේ ශ්‍රී ලංකාව අපේ ස්වාධීනත්වය, අපේ ස්වෛරීභාවය, අපේ නිදහස යන ප්‍රතිමූර්තීන් මත යලි ප්‍රතිස්ථාපනය කළ යුතුයි.
நாம் இந்த இலங்கையை எமது சுயாதீன தன்மை, எமது இறைமை, எமது சுதந்திரம் ஆகியவற்றின் மீது மீண்டும் நிலைநிறுத்த வேண்டும், மீள கட்டியெழுப்ப வேண்டும்.
අපි කෙසේද ගොඩනගන්නේ? අපට තිබෙන ප්‍රධාන ශක්තිය මහගුම සම්පත වන්නේ අපේ රටේ මානව සම්පත.
நாம் எவ்வாறு கட்டியெழுப்பப் போகின்றோம்? முதலில் நாம் எம்மிடமுள்ள சாத்தியங்கள், திறமைகள், பலங்களை வரிசைப்படுத்துவதில் எம் வசமுள்ள பிரதான பலம் எதுவாக இருக்கும்?
නිසා අපේ රට ගොඩනැගීම සඳහා ස්ථිර අධිෂ්ඨානයකට අපි එනවා නම් අපේ මානව සම්පත ලෝකයේ ඕනෑම දියුණු ජාතියක් සමග මුවෙන් ගැටී සෑම අතින්ම සම්පූර්ණ වූ මානව සම්පතක් බවට පරිවර්තනය කළ යුතුයි.
அனைத்தையும் விட மனித வளமே உயர்வான வளம் என்று நாம் நம்புகின்றோம். எமது நாட்டை கட்டியெழுப்புவதற்கான திட உறுதிக்கு வருவோமானால் எமது மனித வளத்தை உலகில் எந்த ஒரு தேசத்தோடும் போட்டியிடக்கூடிய சகல வகையிலும் பூர்ணத்துவமான மனித வளமாக மாற்றியமைக்க வேண்டும்.
දැනුමින්, සහකම්පනයෙන්, තෙතමනේ, නූතන තාක්ෂණය ඒකාබද්ධ කර ගැනීමෙන් අනුගුණ මානව සම්පතක් අපි නිර්මාණය කරන්න ඒ නිර්මාණය කරන්න අපි අපේ අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ විශාලතම පරිවර්තනීය යුගයක් අපි ආරම්භ කළ යුතුයි.
அறியாமைக்கு பதிலாக அறிவையும், பழைய பாதகங்களுக்கு பதிலாக முன்னேற்றங்களையும், பிரிவினைக்கு பதிலாக ஒற்றுமையையும் அடிப்படையாக கொண்ட நவீன மனித வளத்தை உருவாக்க வேண்டும்.
අපි ඒ සඳහා සූදානම්.
அறிவு, கருணை, நவீன தொழில்நுட்பத்தை இணைத்துக் கொள்வதன் ஊடாக දියුණු ජාතියක්
අපි එනවා නම් අපේ මානව සම්පත ලෝකයේ
மேன்மையான மனித வளத்தை உருவாக்க வேண்டும்.
සමග උරෙන් උර ගැටී සෑම අතින්ම සම්පූර්ණ මානව සම්පතක් බවට පරිවර්තනය කළ යුතුයි.
அதனை உருவாக்குவதற்கு எமது கல்வித்துறையில் பாரிய பரிமாற்ற யுகத்தை ஆரம்பிக்க வேண்டும். நாம் அதற்கு தயாராக இருக்கின்றோம்.
දැනුමේ සහකම්පනයේ තෙතමනේ නූතන තාක්ෂණය ඒකාබද්ධ කර ගැනීම අනුග්‍රහ මානව සම්පතක් අපි නිර්මාණය කළ යුතුයි.
நவீன மனிதனை உருவாக்கும் முயற்சிக்கு பழைய பாதகங்களினால் எவ்வளவு இடையூறு செய்தாலும் அவை அனைத்துக்கும் எதிராக நவீன அறிவு, நவீன தொழில்நுட்பம், நவீன மனிதனை உருவாக்க தேவையான பரிமாற்றத்துக்கான பணிகளை மேற்கொள்ள நாம் தயார்.
ඒ නිර්මාණය කරන්න නම් අපි අපේ අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ විශාලතම පරිවර්තනීය යුගයක් අපි ආරම්භ කළ යුතුයි. අපි ඒ සඳහා සූදානම්.
அதற்கு எமது நாட்டு பொதுமக்களின் ஒத்துழைப்பு உள்ளது என்று நம்புகின்றேன்.
ඒ සඳහා මේ රටේ පොදු ජනයාගේ සහාය ලැබෙන බව මා විශ්වාස කරනවා.
நாட்டின் அமைதி மற்றும் ஒற்றுமையை சீர்குலைக்கும் இனவாதம் மற்றும் அடிப்படை வாதத்திற்கு இடமில்லை என்றும் ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தினார்.
අපි සතුව තිබෙන ප්‍රධානම ශක්තිය වන අපේ මානව සම්පතේ ශක්තිය රඳා පවතින්නේ අපගේ සමගිභාවය වෙනුවෙන් පමණයි.
எம்மிடமுள்ள பிரதான சக்தியான மனித வளம் எமது ஒற்றுமையில் மாத்திரமே தங்கியுள்ளது. நாம் பிரிந்தால் எமது பலம் பலவீனமடையும்.
අපි එකිනෙකා කෙරෙහි වෛරය, ක්‍රෝධය, සැකය, ගැටුම නිර්මාණය වුණොත් අපේ ප්‍රධානම ශක්තිය දුර්වල වෙනවා.
நாம் மற்றவர் மீது குரோதம் மற்றும் சந்தேகம் மற்றும் மோதல் ஏற்பட்டால் எமது பிரதான பலம் பலவீனமடையும்.
අපේ ශබ්දකෝෂයේ තියෙන අවලස්සනම වචන දෙක තමයි ජාතිවාදය, අන්තවාදය.
எமது அகராதியில் இருக்கும் மிகவும் அசிங்கமான இரண்டு வசனங்கள் இவை: இனவாத மற்றும் மதவாதமாகும்.
ඒ නිසා අපි විශ්වාස කරනවා ජාතිවාදය සහ අන්තවාදය විසින් විය හැකි වන්නේ අපි සතුව ශක්තිය අපම ස්වයංම විනාශ කර ගැනීමයි, දුර්වල කර ගැනීම.
இதனால் இனவாதம் மற்றும் மதவாதத்தினால் எம் வசமுள்ள பலங்களை நாமே சுயமாக அழித்து பலவீனம் அடைகின்றோம் என்று நான் நம்புகின்றோம். அதனால் எமது நாட்டில் எந்தவித பிரிவினைக்கும் இனவாதத்துக்கும் இடமளிக்க மாட்டோம் என்பதனை மீண்டும் மீண்டும் உறுதியாக கூறுகின்றோம்.
ඒ නිසා ජාතිවාදය සහ අන්තවාදය විසින් විය හැකි වන්නේ අපි සතුව තිබෙන ශක්තීන් අපම ස්වයංම විනාශ කර ගැනීමයි, දුර්වල කර ගැනීම.
எமது நாட்டில் எந்தவொரு பிரிவினைக்கும் இனவாதத்துக்கும் அடிப்படை வாதத்துக்கும் இடமளிக்கப் போவதில்லை என்பதனையும் எமது நாட்டின் தேசிய ஒற்றுமையை எமது நாட்டை கட்டியெழுப்பதற்கான பிரதான சக்தியாக பயன்படுத்துவோம் என்பதனை எனது நாட்டு மக்களுக்கு கூறுகின்றேன்.
ඒ නිසා මා නැවත නැවත පවසනවා, අපි අපේ රටේ කිසිදු පිරිවෙනකට ජාතිවාදයකට, අන්තවාදයකට ඉඩ නොදෙන බවත්, අපේ රටේ ජාතික සමගිය අපේ රටේ ගොඩනැගීමේ ප්‍රධානම ශක්තිය අපි ගොඩනගන බවත් මේ රටේ ජනතාවට මා ප්‍රකාශ කරන්න කැමතියි.
ஒவ்வொரு பிரஜையும் சமமாக நடத்தப்படுகின்ற சட்டத்தின் ஆட்சி உறுதிப்படுத்தப்படும் நாட்டை உருவாக்குவதன் முக்கியத்துவம் தொடர்பாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
අපි නව ශ්‍රී ලංකාව ගොඩනැගිය යුතුයි.
அனைவருக்கும் சட்டத்தின் ஆட்சியை சமமாகவும் நியாயமாகவும் நிலைநாட்ட வேண்டும்.
සෑම දෙනාම නීතිය කියන රේඛාවට යටව සිටිය යුතුයි.
நாம் தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும்.
මන්ද කිසිදු නිවැරදි පුද්ගලයෙක් නීතිය විධානයේ ආධිපත්‍යය තහවුරු කිරීමට බියවන්නේ නැති බවත්, සෑම නිවැරදි පුද්ගලයෙක්ම නීතිය විධානයේ ආධිපත්‍යය අපේක්ෂා කරන බවත් අප දන්නවා.
நாம் நவீன இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டும். அனைவரும் சட்டம் என்னும் கோட்டுக்குள் கீழ் இருக்க வேண்டும். எமது நாட்டு பிரஜைகள் மத்தியில் சட்டத்தின் ஆட்சி தொடர்பிலான நம்பிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும்.
ඒත් නීතිය විධානයේ ආධිපත්‍ය නොසලකා හරිනවා බියවන්නේ නැති බවත්, සෑම නිවැරදි පුද්ගලයෙක්ම නීතිය විධානයේ ආධිපත්‍ය අපේක්ෂා කරන බවත් ඒත් නීතිය විධානයේ ආධිපත්‍ය නොසලකා හරිනවා බිඳ දමන ලද අයවලුන් නීතිය විධානයේ ආධිපත්‍ය තහවුරු වෙනවට බිය බවත් ගොඩනගමු ශ්‍රී ලංකා කියන තේමාව මනරැකෙන්නේ අපි අපේ නීතිය විධානයේ ආධිපත්‍ය නිසි පරිදි තහවුරු කිරීම.
எந்த ஒரு நியாயமான நபரும் சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்துவதற்கு அச்சமடைய மாட்டார் எனவும் அனைத்து நியாயமான நபர்களும் சட்டத்தின் ஆட்சியை எதிர்பார்ப்பதாகவும் நான் நினைக்கின்றேன். ஆனால் சட்டத்தின் ஆட்சியை கவனத்திற்கொள்ளாத சீர்குலைத்தவர்கள் சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்துவதற்கு அஞ்சுகின்றனர் என்று நான் நம்புகின்றேன். எமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பான இலங்கையை கட்டியெழுப்புவோம் என்ற துணைப்பொருளுக்கு சட்டத்தின் ஆட்சியை முறையாக உறுதிப்படுத்துவதிலேயே உயிரோட்டம் கிடைக்கின்றது.
நாட்டின் அபிவிருத்தியின் போது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
අපේ රටේ පැවැත්මේ ප්‍රධාන සාධකය මධ්‍ය කඳුකරය.
எதிர்கால சந்ததிக்கு உகந்த தேசத்தை உருவாக்க வேண்டும்.
මධ්‍ය කඳුකරේ ගලා ගලන ගංගා පද්ධතිය තමයි මේ මාතෘ ජීවය වෙන්නේ.
அண்மை காலத்தில் முகம் கொடுத்த டித்வா சூறாவளியை பாருங்கள். பல நூறு மண் சரிவுகள் இடம்பெற்றன, மலைகள் சரிந்தன, ஆற்றங்கரைகளில் விரிசல்கள் ஏற்பட்டன.
මධ්‍ය කඳුකරයෙන් වෙත හෙළන මහා වර්ෂාපතනය තමයි මේ මාතෘ භූමියට අවශ්‍ය සෞභාග්‍ය ගෙන හෙළන මහා වර්ෂාපතනය තමයි මේ මාතෘ භූමියට අවශ්‍ය සෞභාග්‍ය ගෙනත් දෙන්නේ.
எமது மத்திய மலைநாட்டிலே இந்த நிலை முக்கியமாக இடம்பெற்றது. மத்திய மலைநாட்டிலிருந்து ஊற்றெடுக்கும் ஆறுகளே இந்த தாய்நாட்டுக்கு உயிரோட்டத்தை கொண்டு வருகின்றது. மத்திய மலைநாட்டில் பொழியும் கடும் மழையே தாய்நாட்டுக்கு சுபீட்சத்தை கொண்டு வருகின்றது.
නමුත් අපි අපේ ජීවිත කාලය තුලම අත්දකින්න තිබෙනවා මධ්‍ය
වෙන
ஆனால் மத்திய மலைநாட்டில் ஏற்பட்ட அழிவின் பாரதூரத்தை எமது வாழ்நாளில் அனுபவித்தோம்.
අපිට ගොඩනැංවීමේ මාවත කවර දිශාවක් විය යුතුද?
எம்மை கட்டியெழுப்பதற்கான பாதை எந்த திசையாக இருக்க வேண்டும்?
අපේ අනාගත පරම්පරාව වෙනුවෙන් අවශ්‍ය වෙන රාජ්‍ය අපි ගොඩනැගීම.
அனைத்து இயற்கை வளங்கள், அனைத்து சுற்றுலா சூழல் கட்டமைப்புகள், உயிரினங்களை முழுமையாக அழித்தும் அச்சுறுத்தியும் கட்டியெழுப்பப்படும் நாட்டில் என்ன பயன்?
අපි අපේක්ෂා කරන්නේ පාරිසරික ඉතාමත් හොඳ ශක්තිමත් කරමින් අපේ වෙනකොට තිබුණු පොළොස්
அதனால் சுற்றுச்சூழலை முழுமையாக நாசப்படுத்தும் அபிவிருத்தி திசையை நாம் எதிர்பார்க்கவில்லை.
වගේම
அதன் பயங்கரமான பிரதிபலன்களுக்கு அண்மை காலத்தில் முகம் கொடுத்த தேசம் என்ற வகையில் அது தொடர்பில் நாம் அதிகம் சிந்திக்க வேண்டும்.
අපේ අනාගත සුරක්ෂිත කරගන්න ගොඩනගමු ශ්‍රී ලංකා අපේ ප්‍රධාන කාර්යභාරයක් විය යුතු වන්නේ.
2025ஆம் ஆண்டில் எட்டப்பட்ட பொருளாதார வெற்றிகளை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி பொருளாதார பயன்கள் சாதாரண மக்களை சென்றடைய வேண்டும் என வலியுறுத்தினார்.
ආර්ථිකයක හොඳ නරක ආර්ථිකයේ පිළිසාරභාවයෙන්ම වැදගත් සාධක සියල්ලම වගේ මෑත ඉතිහාසයේ වැඩිම ප්‍රගතියක් සහිත සාධක ආර්ථික තලයෙන් තමයි 1976 පසු අඩුම අයවැය හිගය 2006 වසරෙන් පසු වැඩිම ආදායම 2020.
உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வரலாற்றிலேயே அதிகூடிய வருமானத்தை ஈட்டிய ஆண்டு 2025ஆம் ஆண்டாகும். வங்கி வட்டி விகிதங்களை நீண்டகாலமாக ஒற்றை இலக்கத்தில் பேணி வருகின்ற வருடம் 2025ஆம் ஆண்டாகும். பொருளாதார காரணிகளில் மிக வெற்றிகரமானதொரு ஸ்திரத்தன்மை தற்போது காணப்படுகின்றது. நாம் பொருளாதார ரீதியாக நாம் அடையும் வெற்றிகளை சமூகத்தின் அடிமட்டத்தில் உள்ள மக்களை சென்றடைய வேண்டும்.
ලංකා ඉතිහාසයේම ජංගම ගිණුමේ වැඩිම අතිරික්තය දෙසාව කරා ගලාගෙන යා යුතු ජනතාවගේ ජීවිතය උසස් වන්නේ නැත්නම්, ජනතාවගේ ජීවිතය පහසු කරන්නේ නැත්නම්, ජනතාවට මානසික නිදහස සහිත ජීවිතයක් උරුම කර දෙන්න ආර්ථික සාධක සමත් වෙන්නේ නැත්නම්, ඒ ආර්ථිකය සංඛ්‍යා දත්ත තුල පමණක් ගිණුම් දාන ආර්ථිකයක් බවට පත් වෙනවා.
மக்களின் வாழ்க்கை தரம் உயராத வரை, மக்களின் வாழ்க்கை சுலமாக்கப்படாத வரை, அல்லது மக்களுக்கு மன நிம்மதியுடன் வாழக்கூடிய வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்க பொருளாதார காரணிகளால் முடியாவிட்டால் அது வெறும் புள்ளிவிபர தரவுகளில் மட்டும் நீச்சல் அடிக்கும் ஒரு பொருளாதாரமாகவே அமையும். எனவே பொருளாதாரத்தின் உச்ச மட்டத்தில் நாம் ஈட்டும் ஆற்றல்களையும் வெற்றிகளையும் கிராமத்தில் உள்ள கடைசி பிரஜையின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்துவதே பொருளாதாரத்தின் பிரதான மற்றும் வெற்றிகரமான திருப்புமுனையாகும்.
ඒ නිසා යලි ගොඩනැගෙන ශ්‍රී ලංකාවේ අභිප්‍රාය ආර්ථිකයේ පහළම ජන කණ්ඩායම දක්වා ආර්ථිකයේ ප්‍රතිලාභ ගලාගෙන යන නව ශ්‍රී ලංකාවක් ගොඩනැගීම අපේ අපේක්ෂාව.
இலங்கையை கட்டியெழுப்ப முடியும் என்று நாம் நம்புகின்றோம்.
ஆளும் கட்சி எதிர்க்கட்சி பேதமின்றி ஒற்றுமையாக எதிர்கால சவால்களை வெற்றி கொள்வதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
ජනාධිපතිවරයා ලෙස මාද අපේ කැබිනට් මණ්ඩලයේ පාර්ලිමේන්තුවේ අපේ විපක්ෂ නායකතුමා, රාජ්‍ය සේවකයෝ, අපේ හාමුදුරුවන් වහන්සේලා, අපේ ආගමික සංස්ථාවන් සියලු දෙනා මා හිතනවා අධිෂ්ඨානකට එමු මේ රට ගොඩනගමු.
ஜனாதிபதி என்ற ரீதியில் நானும் எமது அமைச்சரவை, எதிர்க்கட்சித் தலைவர், அரசு துறை, மகா சங்கத்தினர் உள்ளிட்ட மத தலைவர்கள் என நாம் அனைவரும் இந்த நாட்டை அனைத்து துறைகளிலும் கட்டியெழுப்போம் என்ற திடசங்கத்தை பூண்டுவோம். உங்களுக்கு வேகமாக செல்ல வேண்டுமானால் தனியாக செல்லுங்கள், ஆனால் வெகு தூரம் செல்ல வேண்டுமென்றால் ஒன்றாக செல்லுங்கள் என்று ஆப்பிரிக்க பழமொழி ஒன்று உள்ளது.
අප්‍රිකානු හිතෝපදේශයක් තිබෙනවා. කැබිනට් මණ්ඩලයේ පාර්ලිමේන්තුවේ අපේ විපක්ෂ නායකතුමාලා, රාජ්‍ය සේවකයෝ, අපේ හාමුදුරුවන් වහන්සේලා, අපේ ආගමික සංස්ථාවන් මා හිතනවා අපි අධිෂ්ඨානකට එමු මේ රට ගොඩනගමු.
எமக்கு என்ன தேவை? நாம் ஒவ்வொரு துறையிலும் வெகு தூரம் செல்ல வேண்டியுள்ளது. பொருளாதாரத்தில் வெகு தூரம் செல்ல வேண்டும். சட்டத்தின் ஆட்சியை மேலும் உறுதிப்படுத்த வேண்டும். எமது சுற்றுச்சூழலை மேலும் பாதுகாக்க வேண்டும்.
අප්‍රිකානු හිතෝපදේශයක් තිබෙනවා.
அப்படியாயின் இந்த பயணம் தனியாக செல்ல வேண்டிய ஒன்றல்ல.
ඔබට වේගෙන් යන්න අවශ්‍ය නම් තනියම යන්න.
தனியாக வேகமாக செல்லக்கூடிய போதிலும் சிறிய தூரமே செல்லலாம்.
හැබැයි වැඩි දුරක් යන්න අවශ්‍ය නම් අපිට අපහසු වෙනවා.
வெகு தூரம் செல்வதே எமது தேவையாகும்.
අපිට අවශ්‍ය වී තිබෙන්නේ සෑම ක්ෂේත්‍රයකම වැඩි දුරක් යන්න.
இந்த நீண்ட தூரத்தை எட்டுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றாக பயணிப்போம் என அழைப்பு விடுத்து விடைபெறுகின்றேன்.
ඒ වැඩි දුර යාම සඳහා යමු කියලා ආරාධනා කරමින් මා නතර වෙනවා. බොහොම ස්තුතියි. තෙරුවන් සරණයි. දෙවි පිහිටයි.
அதனைத் தொடர்ந்து தரை, வான் மற்றும் கடல் மார்க்கமான சாகசங்கள் முப்படையினர், போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினரின் பங்கேற்புடன் இடம்பெற்றன. தொடர்ந்து கலாசார நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தேசிய கீதம் இசைக்கப்பட்டதை தொடர்ந்து 78வது சுதந்திர தின கொண்டாட்டங்கள் நிறைவடைந்தன.
ජාතික ධජය රැගෙන ක්‍රියාත්මක කරනු ලබන්නේ ශ්‍රී ලංකා ගුවන් හමුදාවේ අංක 6 සහ 7 වන බලගණවලට අයත් බෙල් 212 සහ බෙල් 412 වර්ගයේ හෙලිකොප්ටර් යානයි.
ජාතික ධජය රැගෙන ශ්‍රී ලාංකික අභිමානය සමගින් ශ්‍රී ලාංකික අනන්‍යතාව ලොවට විදහා දක්වන අවස්ථාව මේ සම්මාන පෙළපාලියේ පෙර ගමන් රථය ගමන් ගන්නා මොහොත 78 වන ජාතික නිදහස් දින සමරුම් පෙළපාලියේ අණ දෙන්නා ලෙස වර්තමාන ශ්‍රී ලංකා යුද හමුදා ස්වේච්ඡා බල සේනා සේනා විධායක සහ ශ්‍රී ලංකා කාලතුවක්කු හමුදා කර්නල් සේනා විධායක ලෙස කටයුතු කරන මේජර් ජෙනරල් නිලන්ත ප්‍රේමරත්න ගමන් ගන්වා ඇති. 76 වසරක අභිමානනීය ඉතිහාසයක් සහිත ශ්‍රී ලංකා යුද හමුදාවයි දැන් සම්මාන පෙළපාලියට එක්වන්නේ.
78 වනි ජාතික නිදහස් දින සැමරුම් පෙළපාලියට දැන් එක්වන්නේ වර්ෂ 1956 දී ආරම්භ කරන ලද නිර්භීත වේගවත් ආදර්ශ පාඨය කරගත් ශ්‍රී ලංකා යුද හමුදාවේ එකම රයිෆල් රෙජිමේන්තුව වන ශ්‍රී ලංකා සිංහ රෙජිමේන්තුවයි. ලෝකයේ විශේෂ හමුදාවන් සඳහා පමණක් පැළඳිය හැකි මෙරුන් හිස්වැසුම පැළඳ 78 වනි ජාතික නිදහස් දින සැමරුම් පෙළපාලිය සඳහා දැන් එක්වන්නේ කමාන්ඩෝ රෙජිමේන්තුවයි. 78 වනි ජාතික නිදහස් දින සැමරුම් පෙළපාලිය සඳහා දැන් එක්වන්නේ විශේෂ බලකායයි. ජාතික නිදහස් දින සැමරුම් පෙළපාලිය සඳහා දැන් එක්වන්නේ වර්ෂ 1979 දී ආරම්භ කරන ලද සවිබල සිත් අවිබල දෙත් ආදර්ශ පාඨය කරගත් ශ්‍රී ලංකා යුද හමුදා කාන්තා බලකායයි.
අතුරුව 78 වන ජාතික නිදහස් දින සමරුම් උළෙලේ ආචාර්ය පෙළපාලිය සඳහා එක්වන්නේ ශ්‍රී ලංකා නාවික හමුදාව. 75 වසරක විශිෂ්ට සේවය අගයමින් තාක්ෂණයෙන් සහ වෘත්තීය නිපුණ පිරිස් බලයෙන් සන්නද්ධව ස්ථාවර සාගර කලාපයක් තහවුරු කිරීමේ ජාතික සමුද්‍රීය අභිලාෂය සාක්ෂාත් කර ගැනීම වෙනුවෙන් කැප වූ වයිස් අද්මිරාල් කාංචන බානගොඩ නාවික හමුදාපතිත්වයේ දරන දේශයේ අභිමානවත් නාවික බලය ශ්‍රී ලංකා නාවික හමුදාව 78 වන ජාතික නිදහස් දින සමරුම් පෙළපාලිය සඳහා මහත් හරසරින් යුතුව එක්වන අවස්ථාවයි මේ.
ශ්‍රී ලංකා නාවික හමුදාවේ අංශ 7ක් සහ වෙරළ ආරක්ෂක දෙපාර්තමේන්තුවේ එක් අංශයක් 78 වෙනි ජාතික නිදහස් දින ආචාර පෙළපාලියට එක්වනවා. සුරක්ෂිත සාගරයක් සහ සමුද්‍රීය පරිසරයක් වෙනුවෙන් කැප වූ වෙරළ ආරක්ෂක දෙපාර්තමේන්තුව අංශයට අණ දෙන්නේ ලුතිනන්ට් කමාන්ඩර් මාධව වික්‍රමසිංහ.
78 වන අභිමානවත් නිදහස් දිනය වෙනුවෙන් මීළඟට එක්වන්නේ ශ්‍රී ලංකා ගුවන් හමුදාව. සුරකීමු ලකඹර තේමා පාඨය පෙරදරි කර ගනිමින් වත්මන් ගුවන් හමුදාධිපති එයා මාර්ෂල් බන්දු එදිරිසිංහ නිලධාරීතුමන්ගේ නිසි මඟ පෙන්වීම සහ නායකත්වය යටතේ ශ්‍රී ලාංකීය ගුවන් තලය සුරකමින් ගුවන් බලය සඵලව යොදා ගනිමින් දේශයේ ස්වෛරී භාවය ආරක්ෂා කිරීම උදෙසා නිරතුරු දායකත්වය ලබා දෙනු ලබන ශ්‍රී ලංකා ගුවන් හමුදාව ගුවන් හමුදා ධජය පෙරටු කර ගනිමින් 78 වන නිදහස් දින සමරුම් පෙළපාලියට අභිමානවත් ලෙස එක්වන අවස්ථාවයි දැන් ඔබ දකින්නේ. 78 වන නිදහස් දින සමරුම් පෙළපාලියට සිය අභිමානය කරන්නේ ශ්‍රී ලංකා පොලිසියයි. මේ මොහොතේ
දැන් ඔබ දකින්නේ නියතයි ජය ආදර්ශ පාඨය කරගත් දකුණු ආසියාවේ විශිෂ්ටතම අතුරු හමුදාව ලෙස විරුදාවලිය ලත් පොලිස් විශේෂ කාර්ය බලකාය අභිමානයෙන් යුතුව නිදහස් සැමරුම් පෙළපාලියට එක්වන අවස්ථාවයි. පොලිස්
මව්බිමේ ඒකීය භාවය උදෙසා මව්බිම ජයග්‍රහණය කරවීම උදෙසා සිය ශක්තිය එකතු කළ වීරෝදාර සෙබළුන් අද සිය අභිමානය මේ නිදහස් දින සැමරුම් වලට එක් කරන මොහොත තමන් විසින් කළ කැපකිරීම මේ මව්බිමේ උත්තම නිදහස සඳහා හේතු වුණු බව සිත් දරාගෙන ඒ අභිමානවත් නිදහස සඳහා තමන්ගේ ශක්තිය එකතු කරන අවස්ථාවයි අප දකින්නේ. නිදහස් දින සැමරුම්.
இதேவேளை 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு 1948ஆம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் இலங்கை கடற்படையின் பாரம்பரிய முறையிலான மரியாதை வேட்டுக்களை தீர்க்கும் சம்பிரதாயம் சயூர கப்பலிலிருந்து முன்னெடுக்கப்பட்டது. கடற்படையின் விஜயபாகு மற்றும் கஜபாகு ஆகிய கப்பல்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தன.
1948
1948ஆம் ஆண்டு இலங்கையின் சுதந்திரத்திற்கான அந்த ஆணையை ஏற்றி வந்த கப்பல் நண்பகல் 12 மணிக்கே கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. அந்த தருணம் முதலே இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தது என்பது மக்கள் மத்தியில் உள்ள நம்பிக்கையாகும். அதை குறிக்கும் வகையிலேயே நாம் நண்பகல் 12 மணிக்கு முதலாவது வேட்டினை தீர்க்கின்றோம். 25 வேட்டுகள் தீர்க்கப்படுகின்றன.
පවත්වනවා.
நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மயூராபதி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் தேவஸ்தானத்தில் இன்று காலை விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் உள்ளிட்ட பலரும் பூஜைகளில் கலந்து கொண்டனர்.
இதனிடையே 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் கொழும்பு 7 ஜாவத்தை ஜும்மா பள்ளிவாசலிலும் சுதந்திர தின நிகழ்வுகள் இடம்பெற்றன. சமய மற்றும் கலாசார பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் தலைமையில் நடைபெற்ற இஸ்லாமிய சமய நிகழ்வில் கொழும்பு மாநகர சபையின் மேயர் ராய்கலி பல்தசார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு பொருளை அனைத்து புனிதர்கள் தேவாலயத்தில் கொழும்பு பேராயர் மெல்கம் கார்டினல் ரஞ்சித் தாண்டகை தலைமையில் ஆராதனை நடைபெற்றது. இதேவேளை 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிறிஸ்தவ ஆராதனை நிகழ்வு கொழும்பு 5 கிரிமண்டல மாவட்டத்தில் உள்ள மக்கள் தேவ சபையில் நடைபெற்றது. 78வது சுதந்திர தின நிகழ்வின் வடக்கு மாகாண நிகழ்வு யாழ்ப்பாணம் கைத்தடியில் உள்ள வடக்கு மாகாண அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர் செவிதி சாய்முரளி, வடக்கு மாகாண பிரதம செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் பலரும் பங்கேற்றிருந்தனர்.
கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள், போரின் வடுக்கள் மற்றும் அரசியல் ரீதியான ஏமாற்றங்கள் காரணமாக இந்த நாளை ஒரு கரிநாளாக பார்க்கும் மனநிலை எம் மக்கள் மத்தியில் இயல்பாகவே இருந்து வந்திருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அன்பான மக்களே, காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. மாற்றத்துக்கான ஒரு புதிய சகாப்தத்தில் நாம் இப்போது அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அந்த மாற்றத்தின் மீது நம்பிக்கை வைக்குமாறு உங்களை நான் அன்புடன் அழைக்கின்றேன். பல தசாப்தங்களாக விடுவிக்கப்படாமல் இருந்த பொதுமக்களின் காணிகள் இன்று எவ்வித அரசியல் நிபந்தனைகளுமின்றி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட்டு வருகின்றன. இது ஒரு நல்லாட்சிக்கான ஆரம்பம். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் தேவை. ஆனால் கண்மூடித்தனமான எதிர்ப்புகள் எமது வளர்ச்சியை தாம் தடுப்பதற்கு சமமாகும். வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதே இலங்கையின் சிறப்பு. அந்த வகையிலே கடந்த கால வடுக்களை ஆற்றுப்படுத்தி பரஸ்பர நம்பிக்கையை வளர்த்து வளமான, அமைதியான, கௌரவமானதொரு எதிர்காலத்தை நோக்கி ஓரணியில் திரள்வோம்.
இலங்கையின் 78வது சுதந்திர தின நிகழ்வுகள் யாழ் மாவட்ட செயலகத்திலும் இடம்பெற்றன. இதனிடையே யாழ்ப்பாணத்தில் ஐக்கிய இளைஞர் இயக்கத்தின் ஏற்பாட்டில் சுதந்திர தின பேரணியொன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் பண்ணை சுற்றுவட்டத்தில் ஆரம்பமான பேரணி பண்ணை வீதி, யாழ்ப்பாணம் போலீஸ் நிலைய வீதியூடாக யாழ்ப்பாணம் பொது நூலக முன்றல் வரை முன்னெடுக்கப்பட்டது.
இதேவேளை மன்னார் மாவட்ட செயலகத்தில் மன்னார் அரசாங்க அதிபர் தலைமையில் சுதந்திர தின நிகழ்வுகள் நடைபெற்றன. கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் 78வது சுதந்திர தின நிகழ்வுகள் நடைபெற்றன. சுதந்திர தின அணிவகுப்பு வவுனியா நகரிலும் நடைபெற்றது. கிழக்கு மாகாணத்திற்கான பிரதான சுதந்திர தின நிகழ்வுகள் திருகோணமலை டச்பே பகுதியில் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர தலைமையில் நடைபெற்றது.
වර්ණවත් පෙර ජීවිත වන්නේ පෙරතුම් සඳහන් කිරීමට හැකියාව තිබෙනවා.
மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான பிரதான சுதந்திர தின நிகழ்வு மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் ஒன்றில் அரசாங்க அதிபர் தலைமையில் நடைபெற்றது. மருதமுனை ஹியூமன் லிங்க் மாற்றுத்திறனாளிகள் பாடசாலையிலும் 78வது சுதந்திர தின நிகழ்வுகள் இன்று நடைபெற்றன. 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தோப்பூரிலும் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு காத்தான்குடி பிரதான வீதியிலுள்ள கலாசார மண்டபம் முன்பாக நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதேவேளை நுவரெலியா நகரத்திலும் சுதந்திர தின நிகழ்வுகள் நடைபெற்றன. 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாத்தளை பெர்னாட் அலுவிகார மைதானத்தில் மாவட்ட செயலாளர் தலைமையில் நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அக்கரப்பத்தனை போலீஸ் நிலைய மைதானத்திலும் சுதந்திர தின நிகழ்வுகள் நடைபெற்றன. ரம்பவு பிரதேச செயலகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட சுதந்திர தின நிகழ்வுகள் பீனகமவில் இடம்பெற்றது. இலங்கையின் 78வது சுதந்திர தின நிகழ்வுகள் புத்தளம் கொழும்பு முகத்திடலிலும் இடம்பெற்றன. இதேவேளை நீர்கொழும்பு பெரியமுலி பெரிய பள்ளிவாசல் முன்பாகவும் சுதந்திர தின நிகழ்வுகள் நடைபெற்றன.